3000க்கு கொடுத்த நோட்டீஸ்க்கு வந்தது, ஏற்பாடு பண்ணது 300, வந்தது 3. ஆனால் அடுத்த 3 வருடங்களுக்கு உள்ளாக அந்த 3 3000ஆக மீண்டும் அதே 1000த்திற்கு வந்தது. அதுபோலத்தான் இன்று 280 என்று நம்முடைய குருவையா சொல்லியிருக்கிறார்கள். 180 2026 பிப்ரவரி மாதம் நடக்கக்கூடிய அடுத்த கூட்டத்திற்கு 18,000 வருமா அல்லது 1,80,000 வருமா என்பதை நம்முடைய அவர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். நம்ம இங்கு வந்திருக்க அத்தனை பேரும் ஒரு ஒருத்தரும் 100 பேருக்கு சமம். நமக்குள்ள 100 வள்ளலார்கள் இருக்கிறார்கள். அந்த வள்ளல் பெருமான் அடிமுடி காட்டா பெருமானாக இருக்கக்கூடிய சோதி சுரூபத்தை வணங்கக்கூடிய பெருமான் நம்முடைய இருந்து அடுத்த நிகழ்வுகளுக்கு இந்த 180 18,000 1,80,000 என்பதனை உங்கள் திருவடிகளிலே சமர்ப்பிக்கின்றேன். அடுத்த ஐயா மூப்பா பாபு அவர்களை 5 மணித்துளிகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம கூடியிருக்கிறது காரணம் எல்லாருக்கும் தெரியும். பெருவழியை பெருவழியாக வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் அணிதிரண்டிருக்கின்றோம். அந்த பெருவழியின் சிறப்பு வந்து நம்ம அருட்பா படித்தோம் அப்படின்னா நல்லா தெரியும். பெருவழியை பற்றி வள்ளல் பெருமான் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறதுலாம் எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி இங்கே நான் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. இந்த பெருவழி 2023 வள்ளலார் 200 என்கின்ற அந்த ஒரு விழாவை அரசாங்கம் ஏற்பாடு செய்கின்றது என்று சொன்னபோது, அப்பொழுது நமது திருவருட்பா உரைநடை புத்தகம் 2-3 வருடங்களாக இல்லாமல் இருந்த காலம். அப்ப நான் கேட்டேன், இதற்கு இவ்வளவு பணம் ஒதுக்கி வள்ளலார் 200 என்று கொண்டாடக்கூடிய அரசாங்கத்திற்கு அந்த உரைநடை நூலை வெளியிடுவதற்கு பணம் இல்லையா அப்படின்னு கேட்டேன். அடுத்தது இந்த வள்ளலார் 200 முதல் நாள் எல்லாரும் யாரெல்லாம் போயிருக்கீங்களோ அவங்களுக்கு தெரியும், அங்கே அந்த சன்மார்க்கம்னா என்னன்னு தெரியாதவர்கள் நடத்திய ஒரு விழா தான் அது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அகவல் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அகவல் இன்னும் நிறைவு பெறவில்லை. அந்த அகவலை படிக்கிறதுக்குள்ளார அமைச்சர் வராரு, அந்த அரசாங்க அதிகாரிகள் வராங்க. உடனே என்ன பண்றாரு அமைச்சர், அவருடைய காலால் போதும் எல்லாரும் ஏற்றுங்க அவருடைய காலால் செய்கை செய்கிறார். போதும் எல்லாரும் எழுந்திருக்கிறார். உடனே இங்க நம்ம சன்மார்க்கிகள் உடனே சபை என்ன சொல்ல வேண்டாம், தானவம் தனக்கே அந்த லைனுக்கு போயிடுங்க அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. அவர் அதையும் வேணாம்னு சொல்லி எழுப்புறார். அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த வள்ளலார் இருநூறை நடத்தினார்கள். அப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க சர்வதேச மையம். அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த அடிக்கல் நாட்டு விழா எப்பொழுது அறிவித்தாங்க தெரியுமா? முன்னாடி நாள் மாலை. முன்னாடி நாள் மாலை அடிக்கல் நாட்டு விழா அடுத்த நாள் காலை நடைபெற இருக்கின்றது என்று முன்னாடி நாள் சாயந்தரம் தான் அறிவிப்பு தெரியும். அதுக்கு அடுத்த நாள் காலையில் அவசர அவசரமாக ஒரு அடிக்கல் நாட்டு விழா. ஐயா வந்து சொன்னாங்க, எந்த சன்மார்க்கியையும் கூப்பிட்டு அவங்க ஆலோசனை நடத்தவில்லை, பார்வதிபுரம் மக்களை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தவில்லை, அவங்களையெல்லாம் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. அப்படித்தான் அது நடந்தது. அதுக்கு ஒரு கட்டடம் வீடியோலாம் போட்டாங்க, ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கழுதை தேஞ்சி கட்டடமானது. இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால், தர்மசாலையை நவீனப்படுத்தி விரிவுபடுத்த வேண்டும். அது சர்வதேச மையம் என்ற பெயர் அமைச்சாதான் தர்மசாலையை விரிவுபடுத்துவாங்களா? சாதாரணமாக அந்த தர்மசாலையை விரிவுபடுத்தக்கூடாதா? அதுக்கு வந்து சர்வதேச மையம் 100 கோடி இல்லையா, தர்மசாலையை விரிவுபடுத்தணுமா? அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக நம்ம அதில் இருக்கக்கூடியவர்கள் அது மொத்தம் 12 பேர் தான் இருக்கிறாங்க. சர்வதேச மையம் அங்கே அமைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெறும் 12 நபர்கள் மாத்திரம்தான். அவங்க சொல்றதுதான் வேத வாக்கு அரசாங்கம் ஏற்றுக்கிட்டு, ஏன்னா அவங்க அந்த அரசாங்கத்தை சுற்றி நின்றுக்கிறாங்க. அந்த 12 பேர் மட்டும்தான், சரிங்களா? அவங்க கிட்ட கெட்ட பெயர் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 170 பேர், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாதுங்க. வெளிப்படையா சொல்றதுக்கு கொஞ்சம் தயக்கப்பட்டுக்கிட்டு சன்மார்க்கிகள் அப்படியே ஒதுங்கி இருக்கிறாங்க. இது வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம விழுப்புரம் ஜெயா நம்மளை வந்திருக்கிறாரு, நம்ம பார்த்திபன் ஐயா வந்திருக்கிறாங்க, மகாதேவன் வந்திருக்கிறார். முதல்ல இதெல்லாம் எதிர்த்து முதல்ல ஒரு குரல் கொடுத்தோம். வள்ளல் பெருமானை பற்றி தவறாக பேசுறதுக்கு தேவதானப்பேட்டையில் ஆரம்பிச்சது ஒரு குரல், ஒரு போராட்டம். அங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணினோம். அதுக்கப்புறமா விழுப்புரத்தில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். அதுக்கப்புறமா சென்னையில் அது என்ன இடம், ராஜரத்ன ஸ்டேடியம், அங்கே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். அதுக்கப்புறமா வடலூர்லேயே பஸ் ஸ்டாண்டில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். பூசத்தன்னைக்கு பூசத்துக்கு வடலூருக்கு 15 பேர் வராங்க. இங்கே ஐயா வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு 3 பேர் வந்தாங்க. நாங்கள் அந்த மாதிரி பூசத்துக்கு 15,000 பேர் தாண்டி அன்னைக்கு வந்திருந்தாங்க. ஆனால் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தவர்கள் 100 பேர் கூட இல்லை. அங்கதான் இறங்கி வடலூருக்குள்ளார போக போறாங்க. ஆனால் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்கு சன்மார்க்கர்களுக்கு ஒரு தைரியம் இல்லையா இல்லை என்னன்னு சொல்ல முடியல. ஆனா எல்லாருக்குள்ளாரையும் மனசுல என்ன இருக்கு, அங்க சர்வதேச மையம் வரக்கூடாதுன்னு எல்லார் மனசுலயும் இருக்கு. நீங்க யார் யாரையும் தனித்தனியா கேட்டு பாருங்க. ஈவன் அந்த 12 பேர்ல ஒரு 2 பேர்கிட்ட நான் பேசியிருக்கேன். அந்த 2 பேர் வரக்கூடாதுதான் ஐயா, ஆனா நான் என்ன பண்றது, நான் அவங்களோட இருக்கேன் ஒரு 2 நண்பர், சரிங்களா? ஏன்னா அதில் இருக்கிறவங்க சுதந்திர மார்க்கத்தை மிகவும் தெரிந்தது போல் காட்டிக் கொண்டு வருவர். ஐயா சொல்வார், பெரியவர்கள் என்று பெயரிட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு உலகிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுதான்.